Hello friends, welcome to Tamil Tutorials World. நாங்கள் நேஸ் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஆன்டிவைரஸஸில் நம்ம வந்து எப்படி virus defintions வந்து நம்ம வந்து update பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து எல்லா ஆன்டிவைரஸ்லையுமே இவங்க வந்து கொடுத்துருப்பாங்க இந்த update ஃபீச்சரு. ஸோ இதை update பண்ணுறதுனால நமக்கு என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 300லேருந்து 350 வைரஸஸ் வந்து டெய்லி கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து 2015 எனக்கு தெரிஞ்ச சர்வே. ஸோ இப்போ 1.5 இயர்ஸில் எத்தனை virus update ஆயிருக்குன்னு தெரியல. ஸோ நம்ம வந்து update பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் அது வந்து என்ன virus னு நம்ம ஆன்டிவைரஸ்னால டிடெக்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து update பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து update பண்ணாமல் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து new வைரஸஸ் வந்து என்னென்ன இருக்குன்னு தெரியாது. ஸோ உங்கள் pcயில் வந்து ஈஸியாகவே ஸ்ப்ரெட் ஆயிரும். இதனால் நம்ம ஆன்டிவைரஸை நம்ம வந்து டெய்லி நம்ம வந்து செக் பண்ணி update பண்ணி வச்சுக்கணும். ஸோ நம்ம வந்து எப்போவுமே அப் டு டேட்டில் இருக்குது நமக்கு ரொம்ப ரொம்ப சேஃப். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து windows Defender தான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து எந்த ஆன்டிவைரஸ் வேணாலும் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தனியாக தேர்ட் பார்ட்டிலையும் அவங்க வந்து update defintions வந்து நிறைய வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அதையும் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து ஆஃபீஷியல் சைட்டில் போய் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணுறது தான் பெட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து windows Defender நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா scan பண்ணுற ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா update அந்த மெனுவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் நம்ம வந்து லாஸ்ட்டாக எப்போ scan பண்ணோம், ஸோ நமக்கு வந்து எப்போ update ஆச்சு அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா update definitionsனு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அது நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து சர்ச் ஆகும். ஸோ இது நீங்கள் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் நமக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து டவுன்லோட் ஆகிட்டு நமக்கு வந்து அதுவாகவே இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வீக்லி இல்லாட்டினா பார்த்தீங்கன்னா டெய்லியே நமக்கு வந்து நிறைய அப்டேட்ஸ் தராங்க. ஸோ இதை நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து எந்த ஆன்டிவைரஸ் யூஸ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெகுலராக update பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து new வைரஸஸ் என்னென்ன வருதுன்னு நம்மளால் டிடெக்ட் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.